ஆபிரகாமோடு பேசினீரே, ஆசீர்வதித்து உயர்த்தினீரே. என்னோடு பேசும், என்னையும் உயர்த்தும், என்னோடு பேசும், என்னையும் உயர்த்தும், உம்மில் நான் வளர்ந்திடுவேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, தேவன் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தருளினார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்மோடு கூட பேசுகிற தேவன். அவர் ஆதாமோடு பேசினார், ஆகாரோடு பேசினார். ஆகவேதான் ஆகாரும் என்னோடு கூட பேசின தேவனுக்கு என்னை காண்கிற தேவன் என்று நான் பெயர் இடுகிறேன் என்று சொல்கிறாள். இங்கேயும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அநேகம் தரம் தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அவரோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் இந்த அதிகாரத்திலே ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணுகிறார். விருத்த சேதனம் என்கிற உடன்படிக்கையை அவர் ஆபிரகாமுக்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அவ்விதமாக அவர் சொல்லி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அவரோடு கூட பேசி கடந்து செல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே தேவன் அவனோடே பேசி, நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவாய் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கையில் அவரோடு கூட பேசினார். அதை தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்றால் அவர் விருத்த சேதனம் எவ்விதமாக செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர் திட்டம் தெளிவாக அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதுபோல ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் அடுத்த அதிகாரத்திலேயும் தேவன் ஆபிரகாமோடே பேசுகிறார். எதை குறித்து பேசுகிறார்? சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்க போகிறார். அதற்கு முன்பாக அந்த காரியத்தை, தான் செய்ய போகிற காரியத்தை ஆபிரகாமிடம் பேச வேண்டும் என்று சொல்லி அவர் இறங்கி வருகிறார். 18ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு போய்விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நாமும் இந்த நாட்களிலே நாம் தேவனோடு கூட அதிக நேரம் பேசுவோம். அப்படி நாம் பேசும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மோடு கூட பேசுவார். ஆபிரகாமோடு பேசின தேவன் நம்மோடும் கூட அவர் பேச விரும்புகிறார். இந்த லெந்து நாட்களிலே விசேஷமாக அதிக நேரம் நாம் ஜெபத்திலே தரித்திருந்து தேவன் நம்மோடு கூட பேசுவதற்கு இடம் கொடுப்போம்.
1876ஆம் ஆண்டிலே அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் என்பவர் முதல் முதலாக தொலைபேசியை கண்டுபிடித்து அவர் தன்னுடைய உதவியாளர் தாமஸ் வாட்சனிடம் ஒரு வார்த்தை சொல்கிறார். Watson, come here, I want to see you. இந்த வார்த்தையானது தொலைபேசியிலே சொல்லப்பட்ட முதல் வார்த்தையாக இருக்கிறது. அதை தொடர்ந்துதான் அநேக கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது நாம் அதிகமான தொலைபேசி கருவிகளை வித்தியாசமான முறைகளிலே பயன்படுத்துவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. அன்று கிரஹாம்பெல் தன்னுடைய உதவியாளரிடம் சொல்லிய அந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல, அது ஒரு சவாலான வார்த்தை. இங்கே வா, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் நம்மோடு கூட பேசுகிறார். என்னிடத்திலே வா, நான் உன்னோடு பேசுவேன், நான் உன்னை பார்ப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு என்னுடைய மனதின் பாரங்களை சொல்லுவேன் என்று சொல்கிறார். அதற்கு இந்த நாட்களிலே நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் ஆபிரகாமோடு கூட பேசி அவரை ஆசீர்வதித்தீர். அது மட்டுமல்ல ஆண்டவரே, சோதோம் கொமோராவை அழிக்க போவதற்கு முன்பாகவும் ஆபிரகாமோடு கூட நீ பேசினீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் உம்முடைய பாதத்திலே காத்திருந்து உம்முடைய மனதின் ஏக்கத்தையும் விருப்பத்தையும் அறிந்து நீர் பேசுகிறதை கேட்டு அதன்படி நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.